ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி ரெண்டு சைடும் உங்களுக்கு பச்சை பசேல்னு இயற்கையாக இருக்கிற இடத்துக்கோ இல்லை இந்த மாதிரி ட்ராவல் பண்ணும்போது வண்டியில் போகும்போதோ நம்மளுக்கு வந்து செம்ம ஹாப்பியாக இருக்கும். மைண்டு வந்து அவ்வளோ ரிலீஃபாக இருக்கும். ஸோ இது மாதிரிலாம் யார் யாருக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சிலர்ன்ட்டு கிடையாது, நிறையா பேருமே வந்து பார்த்தோன்னா யாராவது நம்மளை விமர்சனம் பண்ணுவாங்க, இல்லை நம்மளை வந்து கடுப்பேற்றுவாங்க. அந்த மாதிரிலாம் நிறையா பேர் இருக்காங்க. ஸோ அதுதானே இயற்கையே, கடுப்பேற்றுறதுக்கு தானே இங்கே உலகத்தில் நிறையா பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காங்க அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு குட்டி கதையோடு நம்ம பார்க்கப்போம். ஒரு ஊருக்கு ஒரு முனிவர் வராரு. அவர்கிட்ட ஒருத்தர் போய் சொல்கிறாங்க, சாமி சாமி எனக்கு வந்து என்னை வந்து கோவப்படுத்துகிறாங்க, ரொம்ப விமர்சனம் பண்ணுறாங்க, அவங்களுக்கெல்லாம் கை கால் விளங்காமல் போகணும், அவங்கெல்லாம் வந்து படுத்த படுக்கையாகணும், இந்த மாதிரிலாம் வந்து அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்னால் தாங்கவே முடியல, என்னை அவ்வளோ அசிங்கப்படுத்திட்டாங்க, என்னை அவ்வளோ கேவலப்படுத்திட்டாங்க, அந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒன்று நடக்கணும், ஏதாவது நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி பொறுமையாக இரு, ஒன்றும் அவசரப்படாத, எல்லாமே பண்ணிக்கலாம், இப்போ என்ன தான் உனக்கு பிரச்சனை, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு ஏதாவது ஒரு சூனியெல்லாம் வச்சு அவங்கள வந்து நான் கஷ்டப்பட்ட மாதிரியும் என்னை அவமானப்படுத்துறதுக்கு நான் பதிலடி கொடுக்கணும், அது மாதிரி ஏதாவது பண்ணுங்க சாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி நம்ம பண்ணிக்கலாம், நான் சொல்கிறத மட்டும் நீ செய்யி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நான் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்வேன், அவங்க என் முன்னாடி அவமானப்படணும் அசிங்கப்படணும், என்ன வேணால் சொல்லுங்கள் சாமி, நான் என்ன வேணால் பண்ணுவேன், நீங்கள் சொல்லுங்கள் சாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த முனிவரும் வந்துட்டு ஒரு கோணி பையை எடுத்துகிட்டு வந்துட்டு அதில் வந்துட்டு ஒரு 30 உருளைக்கிழங்கை போட்டு கொடுக்குறாங்க. இதுதான் நீ பண்ணணும் அப்படின்னா, இந்த கோணி பையையும் இந்த உருளைக்கிழங்கையும் வச்சு அவங்கள எப்படி நம்ம பழி வாங்க முடியும், இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லையே சாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் சம்மந்தம் இருக்குது, நான் சொல்கிறத மட்டும் நீ செய்யி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி நீங்கள் சொல்லுங்கள், என்ன வேணால் நான் செஞ்சிட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்கை வந்துட்டு நீ 30 நாளும் உனக்கு யார் யாரை கொஞ்சம் கூட பிடிக்கலையோ, நீ என்னென்ன நினைக்கிறையோ அவங்க பேரை வந்து ஒரு உருளைக்கிழங்குல ஒரு நாளைக்கு ஒரு உருளைக்கிழங்குல ஒருத்தர் பேர் தான் எழுதணும். அப்படி எழுதி இந்த கோணிப்பையில் போட்டு இதை அப்படியே நீ எங்கே போனாலும் அந்த கோணிப்பையோடு தான் போகணும். நீ வந்து வீட்டில் வச்சுட்டு போகிறதோ இல்லை வேறு பக்கம் வச்சுட்டு போகிறதோ அது மாதிரிலாம் எதுவுமே பண்ணக்கூடாது. நீ எங்கெங்கே போகிறியோ அங்கே எல்லாமே இந்த கோணிப்பையும் தூக்கிட்டே தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆட இவ்வளோதானா, இதை பண்ணிட்டா அவங்க வந்து நான் பட்ட அவமானத்தெல்லாம் அவங்களும் பட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக படுவாங்க, நீ இதை மட்டும் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இதெல்லாம் என்ன விஷயம், நான்லாம் சூப்பராக பண்ணிடுவேன், மொதல் யார் பேர் எழுதணும்னு நான் போய் வீட்டில் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்துட்டு அந்த கோணிப்பையை தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு அவங்க மனைவி வந்து கேட்குறாங்க, என்னையா இது இவ்வளோ உருளைக்கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் உனக்கு ஒன்றும் புரியாது, நீ கம்முன்னு போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னத்தையோ பண்ணி தொலைங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவியும் வந்துடுறாங்க. ஃபஸ்ட் நாள் வருது. அப்போ வந்து ஒருத்தர் பேரை எழுதி அந்த உருளைக்கிழங்குல எழுதி பையில் போட்டுக்கிறாங்க. இப்படியே வந்துட்டு ஒரு 10 நாள் ஆகுது. 10 உருளைக்கிழங்குலையும் ஒவ்வொருத்தரோட பேரை எழுதி அவங்க பையில் போட்டு போகிற பக்கமெல்லாம் தூக்கிட்டு போகிறாங்க. அது என்ன ஆகுது அப்படின்னா ஒவ்வொரு நாளும் அந்த உருளைக்கிழங்கு அழுக ஆரம்பிக்குது. உருளைக்கிழங்கு வீட்டில் கிச்சனில் அழுகுனா என்ன நாற்றடிக்கும் அப்படிங்கிறது வீட்டில் இருக்கிற லேடிஸுக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு நாற்றடிக்கும். ஸோ அவங்களுக்கு அது தெரியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒவ்வொரு நாளாக எழுதிட்டு அவங்களும் போகிற பக்கம்லாம் சுமந்துட்டு போகிறாங்க. கொஞ்ச நாளில் அது வந்து வாடடிக்க ஆரம்பிக்குது. இதில் வந்து அவங்க மனைவி கேட்குறாங்க, என்னத்தையா உள்ளே வச்சுக்கிட்டு இருக்க, இந்த உருளைக்கிழங்கு தான் தூக்கி போடேன், இவ்வளோ நாற்றடிக்குது, வீட்டிலேயே இருக்க முடியல, நீ என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போகிறோம் அப்படின்ட்டு குழந்தைய கூட்டிகிட்டு அவங்களும் தூர போயிடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அக்கம் பக்கத்துல எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, அதெல்லாம் அப்படி தான் இருக்கும், உங்கள் வீட்டிலேயே நாற்றடிக்குது, என் வீட்டில் தானே நாற்றடிக்குது அப்படின்னு அவங்கக்கிட்டேயும் சண்டைக்கு போகிறாங்க. இது கொஞ்ச நாள் ஆக ஆக என்ன ஆகுது, கொண்டு வந்தவங்கனாலேயே தாங்க முடியல அந்த உருளைக்கிழங்கோட நாற்றத்தை. அதுக்கப்புறம் ஐயையோ இதுக்கு மேலே தாங்காதுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு முனிவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. இல்லை இல்லை சாமி, இந்த நாற்றத்தை என்னால் தாங்கவே முடியல, எல்லாரும் சொல்லும்போது கூட நான் நம்பலை, ஆனால் இது என்னாலேயே தாங்க முடிய மாட்டேங்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கொண்டு போய் அந்த உருளைக்கிழங்க கொடுக்குறாங்க. அந்த முனிவர்கிட்டயே நம்ம கொண்டு போய் கொடுத்துடலாம் சாமி, இதுக்கு மேலே தாங்காது, அக்கம் பக்கத்தில் திட்டு வாங்கிட்டோம், வீட்டில் இருக்கிறவங்களும் வீட்டை விட்டு போயிட்டாங்க, இதுக்கு மேலே நம்மனாலையும் தாங்க முடிய மாட்டேங்குது, இது என்னடா கொடுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முனிவரை பார்க்க போகிறாங்க. முனிவரோ அமைதியாக உட்காந்துருக்காரு. முனிவரை பார்த்து, ஏ சாமி, நான் உங்களுக்கு அவங்களுக்கு கை கால் போகணும் ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லி நான் வந்தால் கடைசியில் என்னை வச்சு செஞ்சிட்டிங்களே சாமி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு முனிவர் அமைதியாக சொல்கிறாங்க, இது எதுவுமே கிடையாது, நீ என்ன நினச்சியோ அதுதான் நடக்கும், பொறுமையாக சொல்லு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்படி தான் அழுகி போச்சு, என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முனிவர் கேட்குறாரு, சரி சரி, நான் இப்போ உனக்கு கொடுத்த இந்த விஷயத்தில் நீ என்ன கற்றுக்கிட்ட, உனக்கு என்ன புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாங்க, உருளைக்கிழங்கு வாங்கிட்டு போனவர் சொல்கிறாரு, எனக்கு புரிஞ்சிருச்சு, யார் எப்படி இருந்தாலும் நம்மளை விமர்சனிக்காங்க அப்படிங்கிறதுக்காக நாம் வந்து அதை நாமளும் சேர்ந்து அதை பழி வாங்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது, நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுவுமே வந்துட்டு முனிவர் சொல்கிறாங்க, இதுவும் நீ கம்மியாக தான் புரிஞ்சிருக்க, இதுக்கு மேலே இருக்குது, இது கிடையாது, நான் சொல்ல வந்தது வேறு, நீ புரிஞ்சுக்கிட்டது வேறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு மேலே என்ன புரியுறது, ஐயோ மறுபடியும் ஏதாவது புதுசாக ஏதாவது சொல்ல போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை, ஒருத்தர் நம்மளை திட்டுறாங்க, நம்மளை அவமானப்படுத்துகிறாங்க, கேலி பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம அந்த விஷயத்த நம்ம கடந்து தான் போகணுமா ஒழிஞ்சு வாழ்க்கை பூரா அதை சுமந்துட்டு போனோம் அப்படின்னா, ஒருத்தரை நம்ம பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கை தான் வீணாகும், நேரங்கள் தான் வீணாகும். இதுதான் உண்மை. நம்மளோட கடந்த காலத்தை கடந்து போய்க்கணும். சுமந்து போனோம் அப்படின்னா சமுதாயத்துக்காகவே நம்ம வாழ்கிற மாதிரி ஆகிடுமே ஒழிஞ்சு நமக்காக நம்ம வாழ முடியவே முடியாது. இதுதான் உண்மை. உன்னை திட்டுறவங்களோ கிண்டல் பண்ணுறவங்களோ அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. அதை நீ சுமக்க வேண்டாம். உன் வாழ்க்கையை நீ பாரு. உன் வாழ்க்கையில் என்ன நடக்கணும் அப்படிங்கிறத நீ தான் முடிவு பண்ணணும். சுமக்கணும் அப்படிங்கிறத விட நம்மளோட நினைவுகளை சுகமாக நம்ம கொண்டு போகணும். அதுதான் வாழ்க்கையில் நிம்மதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முனிவரும் சொல்கிறாங்க.
இதுக்கு மேலே நம்மளை யார் கோவப்படுத்தினாலும் அசிங்கப்படுத்தினாலும்
என்ன பண்ணாலுமே அந்த கோபத்தை எல்லாத்தையுமே யார்கிட்டையுமே காமிக்காமல் நம்மளோட முன்னேற்றத்தில் மட்டுமே நம்ம குறிக்கோளாக இருந்தோம் அப்படின்னா நாமளும் சீக்கிரமாக முன்னேறிடலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பவும் செம்மையாக ஹாப்பியாக இருக்கலாம். வீடியோ பார்த்து thank you.